Vallalar Peruveli Sathyagnana Sabai Vadalur பெருவெளியில் கட்டுமானங்களை கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு முயன்ற போது தவறு. அது ஒரு கோட்பாடு. vallalar peruveli என்பது ஒரு கோட்பாடு. அந்த திடல் திடலாகவே தான் இருக்க வேண்டும். வேறு இடங்களில் கட்டுங்கள் கட்டுமானங்களை என்று சொல்லி போராட்டங்கள் நடத்தினோம், வழக்கு போட்டோம். இப்பொழுது அந்த முதல் பிரிவை சேர்ந்த அந்த பணியக vallalar பெருவெளியில் தற்காலிகமாக கட்டடம் கட்டுவதற்கு தடை விதித்து பி சைட்டில் கட்டிக்கொள்ளலாம் என்று உயர்நீதிமன்றம் ஆணையிட்டது. அதை அப்படியே உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஏ சைட்டில் கட்டுவதற்கு தடை என்பது நீடிக்கிறது. ஆனால் வெட்டி போட்ட பள்ளங்கள் அப்படியே கிடக்கின்றன. போராட்டங்கள் பல நடத்தினோம், பலரும் நடத்தினார்கள். சட்டை பண்ணாமல் தமிழ்நாடு அரசு வெட்டி அந்த சிதைச்சு vallalar பெருவெளியை பாதாளமாக வெட்டி போட்டு அப்படியே கிடக்கு. அதை உடனடியாக மூட வேண்டும் என்று அந்த காலத்திலிருந்து சொல்லிட்டு வருகிறோம். மூட மறுக்கிறார்கள். மூட வேண்டும். இப்பொழுது தைப்பூசம் வருகிறது. பிப்ரவரி 1ஆம் நாள் தைப்பூசம் வருகிறது. இந்த தைப்பூசத்திற்குள் அந்த வெட்டி போட்ட பள்ளத்தை, சத்தியஞான சபை பெருவெளியில் வெட்டி போட்ட பள்ளத்தை தமிழ்நாடு அரசு மூட வேண்டும் என்ற தீர்மானம் போட்டிருக்கிறோம். இது பற்றி தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக அறிவிக்க வேண்டும். மூடுவோம் என்பதை அறிவிக்க வேண்டும். அவர்கள் பி சைட்டில் கட்டடம் கட்டியிருக்கிறாங்க. கட்டடம் கட்டியாச்சு, அதில் இயங்குங்க. தேவையான பக்கத்தில் எது நிலம் வேணால் வாங்கிட்டு அங்கே இயங்குங்க. கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன பி சைட்டில், அதில் நீங்கள் இயங்குங்க. இங்கே இந்த பாதாள குழிகளையெல்லாம் மூடி இயல்பாக்கணும். தைப்பூசத்துக்கு லட்சக்கணக்கான மக்கள் திரள்வார்கள். அதற்குள் இதை மூட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுங்க என்று தீர்மானம் போட்டுக்கிறோம். முதலமைச்சர் இது பற்றி உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்றும் தீர்மானம் போட்டிருக்கிறோம்.